அப்ப முதல்ல இந்த பனிரெண்டு மண்டலங்கள் எவை எவை? செரிமான மண்டலம். முதல் மண்டலம் செரிமான மண்டலம். இரண்டாவது மண்டலம் சிறு நீரக மண்டலம். மூன்றாவது மண்டலம் நரம்பு மண்டலம். நான்காவது ஒரு மண்டலம் இருக்கிறது. இந்த மண்டலத்தை பத்தி பெரும்பாலானோர் கவனிப்பது கிடையாது. இந்த மண்டலத்தினுடைய வேரியேஷன் தான் எல்லா டிசீஸுக்கும் மூல காரணமாக இருக்கிறதுங்கிறத அந்த தத்துவத்தையே மறைத்து விட்டார்கள். அந்த நான்காவது மண்டலம் என்று சொல்வது தசவாயுக்கள் மண்டலம். அப்போ நம்மளுடைய உடம்பை இயக்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த பத்து விதமான வாயுக்களை சமநிலைப்படுத்தும் பொழுது யார் ஒருவருக்கு தசவாயுக்கள் செம்மையாக இருக்கிறதோ எண்டோகிரைனாலஜி எல்லாமே நன்றாக இயங்கும். தசவாயுக்கள்ல ஏதாவது ஒரு சின்ன வேரியேஷன் வந்துச்சுன்னா நம்மளுடைய எண்டோகிரைனாலஜி டிபார்ட்மெண்ட்ல வேரியேஷன் வரும். இதுல ஏதாச்சும் வேரியேஷன் வந்துச்சுன்னா எந்த உறுப்பு பலவீனமாக இருக்கிறதோ அந்த உறுப்பு சார்ந்த நோய்கள் உருவாக ஆரம்பிக்கும். அப்ப இந்த நான்காவது மண்டலம் என்பது வாயு மண்டலம் என்று நாம் சொல்லுவோம். ஐந்தாவது தசை மண்டலம், மசில்ஸ் சிஸ்டம். ஆறாவது மிகப்பெரிய சுவாச மண்டலமாக இருக்கக்கூடிய மனிதனுடைய மிகப்பெரிய சுவாச மண்டலம் எது? தோல் மண்டலம். ஆறாவது மண்டலம் தோல் மண்டலம். ஏழாவது சுவாச மண்டலம். எட்டாவது நிணநீர் மண்டலம் என்று சொல்லக்கூடிய லிம்பாட்டிக் சிஸ்டம். ஒன்பதாவது எலும்பு மண்டலம். பத்தாவது நாளமில்லா சுரப்பி மண்டலம் என்று சொல்லக்கூடிய எண்டோகிரைனாலஜிஸ்ட். பதினொன்னாவது எக்ஸோக்ரைன் என்று சொல்லக்கூடிய நாளமுள்ள சுரப்பி மண்டலம். பனிரெண்டாவது இரத்த ஓட்ட மண்டலம். அப்போ மனிதனுடைய இயக்கம் என்பது இந்த பனிரெண்டு மண்டலங்களை சார்ந்துதான் பிரிக்கப்பட்டிருக்கும். பதிமூன்றாவது ஒரு மண்டலம் இருக்கிறது, அதுதான் இனப்பெருக்க மண்டலம். சிறுநீரக மண்டலத்திற்கும் இனப்பெருக்க மண்டலத்திற்கும் வித்தியாசம் உண்டு. அப்போ இந்த பனிரெண்டு மண்டலங்கள் ஒருவருக்கு சரியாக இயங்கிக் கொண்டிருந்தால் பதிமூன்றாவது மண்டலம் என்று சொல்லக்கூடிய இனப்பெருக்க மண்டலம் செம்மையாகவும் சிறப்பாகவும் சீராகவும் இருக்க ஆரம்பிக்கும்.